வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி பிராந்தியத்தில் இன்று நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வில் ஆர்வமுடன் தேர்வு எழுதிய 5000 மாணவ மாணவிகள். கடும் வெயில் காரணமாக மாநிலம் முழுவதும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணிகள் நிறுத்தப்பட உத்தரவிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக 2 பேரிடம் 89,000 ரூபாய் பணத்தை மோசடி செய்த ஆன்லைன் கும்பலை தேடி வரும் சைபர் கிரைம் போலீசார். புதுச்சேரி மூலகுளம் மின்பாதையில் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் நாளை காலை 9 மணி முதல் 5 மணி வரை மூலக்குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி பிராந்தியத்தில் இன்று நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வை 11 தேர்வு மையங்களில் 5000 மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் எழுதி வருகின்றனர். நாடு முழுவதும் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று மொத்தம் 557 நகரங்களில் மதியம் 2 மணி முதல் மாலை 5:20 மணி வரை நடைபெற்றது. நாடு முழுவதும் 24 லட்சம் மாணவர்கள் இத்தேர்வை எழுதி வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி 4 பிராந்தியங்களில் உள்ள 11 தேர்வு மையங்களில் நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வில் 5000 மாணவ மாணவிகள் தேர்வை எழுதினர். தேர்வு மையத்திற்குள் காலை 11 மணி முதல் மதியம் 1:29 மணி வரை மட்டுமே தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்டனர். மாணவர்கள் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், மொபைல் போன், இதர தடை செய்யப்பட்ட எந்த பொருட்களையும் தேர்வு மையத்திற்கு கொண்டு செல்ல அனுமதிக்கவில்லை. மாணவர்களுடன் வந்த பெற்றோர்கள் காத்திருக்க நிழல் பந்தல் மற்றும் குடிநீர் வசதியும் அமைக்கப்பட்டிருந்தது. தேர்வு மையங்களில் கூடுதலாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மாநிலம் முழுவதும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டப் பணிகள் கடும் வெயில் காரணமாக நிறுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் நோக்கில் கடந்த 2006ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொண்டவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்துடன் 100 நாட்களுக்கு உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் தரப்படுகிறது. புதுச்சேரியில் இத்திட்டம் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் துவங்கி அடுத்த மார்ச் மாதத்துடன் முடியும். அதன்படி புதுச்சேரியில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் துவங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று நிறுத்தி வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வெயில் சதம் அடித்து மிரட்டி வருகிறது. இதனால் தொழிலாளர்கள் வேலை செய்வது இயலாத காரியம் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து கிராமப்புற பஞ்சாயத்துகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன.
புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக 2 பேரிடம் 89,000 ரூபாய் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் சத்தியவன்குமார். இவரது மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு பேசிய நபர் வங்கியிலிருந்து பேசுவதாகவும், உங்களது பழைய டெபிட் கார்டு காலாவதியாகிவிட்டது, புதிய கார்டு வந்துள்ளது, அதற்கு பழைய கார்டின் விவரங்களை கேட்டார். விவரங்களை கொடுத்த பின் மொபைல் எண்ணிற்கு வந்த OTP எண்ணையும் கொடுத்தார். அடுத்த நிமிடத்தில் அவரது வங்கி கணக்கில் இருந்து 26,000 ரூபாய் எடுக்கப்பட்டது. அதேபோல ராஜாராமன் என்பவரிடம் பேசிய நபர் வங்கியில் உங்களது காப்பீடு திட்டத்தை புதுப்பிக்க வங்கி விவரங்கள், கிரெடிட் கார்டு விவரங்களை கேட்டு பெற்றார். பின் மொபைல் எண்ணிற்கு வந்த OTP எண்ணையும் கொடுத்து அடுத்த நிமிடத்தில் அவரது வங்கி கணக்கிலிருந்து 63,000 ரூபாய் எடுக்கப்பட்டது. இருவரும் அளித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் SP Bhaskaran உத்தரவின் பெயரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். puducherry மூலகுளம் மின்பாதையில் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் நாளை காலை 9 மணி முதல் 5 மணி வரை மூலக்குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மின்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மூலக்குளம் மின்பாதையில் நாளை பராமரிப்பு பணி நடைபெறுகிறது. இதனையொட்டி நாளை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை Shanmugapuram, Ramanapuram, Dakshinamoorthy Nagar, KBS Nagar, Chokkanathanpettai, Kathirkamam, Thirasupettai, Gandhi Nagar, Sathyamoorthy Nagar, Kanakkan ஏரி சாலை, ரத்னா நகர், ஆருத்ரா நகர், ஸ்ரீராம் நகர், மருதம் நகர், சத்யசாய் நகர், அம்பாள் நகர், நவசக்தி நகர், திலகர் நகர், மோகன் நகர், SBI colony, Thanthai Periyar Nagar, Ganapathi Nagar, Manakula Vinayagar Nagar, Kumaran Nagar, Mookambigai Nagar உள்ளிட்ட பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆசியாவின் முன்னணி மருத்துவமனைகளில் ஒன்றான ஜெம் மருத்துவமனையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள கல்லீரல் சிகிச்சை மையத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டை கொக்கு பார்க் அருகே ஆசியாவில் முன்னணி மருத்துவமனைகளில் ஒன்றான ஜெம் மருத்துவமனை அமைந்துள்ளது. பல்வேறு அறுவை சிகிச்சைகளில் முதன்மை மருத்துவமனையாக திகழும் ஜெம் மருத்துவமனையில் புதிதாக கல்லீரல் சிகிச்சை மையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ஜெம் மருத்துவமனைகளில் தலைவர் டாக்டர் பழனிவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் செந்தில்நாதன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு கல்லீரல் சிகிச்சை மையத்தை திறந்து வைத்து வாழ்த்தினார். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ் தலைமையில் இரைப்பை குடலியல் நிபுணர்களான டாக்டர் சசிகுமார் மற்றும் டாக்டர் சுகுமார் அடங்கிய குழு மூலமாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட உள்ளது.
திறப்பு விழாவையொட்டி இன்று இலவசமாக கல்லீரல் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த நோயாளிகள் பங்கேற்று பயன்பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவமனை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற பாரம்பரியமிக்க நகை நிறுவனமான சிவவல்லி விலாஸ் நகை நிறுவனத்தில் அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏராளமான சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற பாரம்பரியமிக்க நகை நிறுவனமான சிவவல்லி விலாஸ் நகை நிறுவனத்தில் அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏராளமான சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய தங்க நகைகள் சவரனுக்கு 500 ரூபாய் குறைவான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் பழைய நகைகளை மாற்றுவதற்கு கிராமிற்கு 80 ரூபாய் கூடுதல் மதிப்பு வழங்கப்படுகிறது. மேலும் 1 கிலோ வெள்ளி பொருட்களுக்கு 5000 ரூபாய் தள்ளுபடியும் 1 கிராம் வெள்ளி பொருட்களுக்கு 5 ரூபாய் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. மேலும் வைர நகைகளுக்கு கேரட்டிற்கு 10,000 ரூபாய் வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இந்த சலுகைகள் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி முதல் மே மாதம் 13ஆம் தேதி வரை வழங்கப்படுகிறது என்றும், இந்த சலுகைகளை வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தி அக்ஷய திருதி தினத்தன்று பிரபல கைராசி நிறுவனமான சிவவல்லி விலாஸ் நகை நிறுவனத்தில் நகைகளை வாங்கி பயனடையுமாறு நிறுவனத்தின் நிர்வாகிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதயா கல்லூரியில் 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா 20 என்னும் பெருவிழா கொண்டாடப்பட்டது. இதயா கல்லூரி பெண்களின் உயர்கல்விக்காக துவக்கி 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா 20 என்னும் பெரும் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் மற்றும் செயலர் அருட்சகோதரி முனைவர் பாத்திமா தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக புதுவை மாநில முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் தரணிக்கரசு ஆகியோர் வருகை புரிந்தனர். கௌரவ விருந்தினராக சபாநாயகர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் புனித வளவனார் கலைக்கல்லூரியின் இணை பேராசிரியர் துறை தலைவர் முனைவர் சபரிமுத்து மற்றும் அரியாங்குப்பம் இமாக்குலேட் பள்ளியின் முதல்வர் அருட் சகோதரி சமலேலா அடைக்கலமேரி, சென்னை பெட்ரிஷியன் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆரோக்கிய மேரி கீதா ரூபஸ் ஆகியோர் வருகை புரிந்தனர். கல்வி ஒளி பரவிட வருகை புரிந்த சான்றோர்கள் திருவிளக்கு ஏற்றினர். புதுவையில் தனித்துவம் மிக்க கல்லூரி என்றும் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக உருவாக வேண்டுமென்றும் அனைவரையும் வாழ்த்தி முதல்வர் உரையாற்றினார். இதயா 20, இதயா 100, இதயா 200 என பல்லாண்டு வளர வேண்டும் என்று சபாநாயகர் வாழ்த்தினார். புனித வளவனார் கல்லூரியின் இணை பேராசிரியர் முனைவர் சவரிமுத்து தமது உரையில் தொழிலதிபர்களை உருவாக்குகின்ற அருமையான கல்லூரி என்றும் திறமை வாய்ந்த பேராசிரியர்களால் திறமை மிக்க மாணவிகளை உருவாக்கி கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். சென்னை பெட்ரிஷியன் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆரோக்கிய மேரி கீதா ரோபஸ் நல்ல கல்வியாளர்களை உருவாக்கும் கல்லூரி என்று கூறினார். சிறந்த 3ஆம் ஆண்டு மாணவிகளுக்காக பரிசுகளும் வழங்கப்பட்டது. மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவற்றை மைய கருத்தாக கொண்டு நடைபெற்றன. பெற்றோர்கள், முன்னாள் மாணவியர்கள், கல்லூரியின் மீது அக்கறை கொண்டுள்ள நல் உள்ளங்கள், பல பள்ளிகளிலிருந்து +2 மாணவிகள் இந்த விழாவிற்கு கல்லூரிக்கு வருகை புரிந்தனர். கல்லூரி போற்றி பாடலுடன் இவ்விழா இனிதே நிறைவுற்றது. முருங்கப்பாக்கம் மாணவர்கள் சார்பில் நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பாஜக வழக்கறிஞர் ஐயப்பன் அவர்கள் ரூபாய் 10,000 மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள மாணவர்கள் சார்பில் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக வழக்கறிஞர் ஐயப்பன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ரூபாய் 10,000 வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியில் உள்ள மாணவர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். 2 மாத பென்ஷன் தொகையாக 8,965 மீனவ முதியோர்களுக்கு 4.98 கோடி ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மீனவ சமுதாய குடும்பங்களுக்கு முதியோர் பென்ஷன் மீன்வளத்துறையின் மூலமாக வழங்கப்படுகிறது. 50 முதல் 59 வயதுக்குட்பட்ட மீனவர்களுக்கு மாதம் 2,500, 60 முதல் 79 வயது வரை 3,000, 80 வயதுக்கு மேல் 4,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இத்தொகை மக்களவை தேர்தல் காரணமாக மார்ச் மாதம் வழங்கப்படவில்லை. தேர்தல் முடிந்தும் கூட மீனவர் நலத்துறையில் தேர்தல் விதிகளை காட்டி முதியோர் பென்ஷன் 2 மாதமாக வழங்காதது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த 2 மாதங்களுக்கான பென்ஷன் தொகை நேற்று வங்கிக் கணக்கில் வரவு வைத்து மீன்வளத்துறை உத்தரவிட்டது. இதுகுறித்து மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் செய்திக்குறிப்பில், மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை மூலமாக மாதந்தோறும் மீனவ முதியோர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதிய தொகையானது மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கு மொத்தம் 4,98,69,000 ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இதன் மூலமாக 8,965 பேர் பயனடைவர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரியில் முதல் முறையாக விளையாட்டு மைதானங்களில் விளையாட்டு பொருட்களுடன் சிறுவர் மகிழ்ச்சி நூலகம் அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மாணவர்களிடையே நூல்களை வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரியில் 23 தொகுதிகளில் உள்ள விளையாட்டு மைதானங்களில் விளையாட்டு உபகரணங்களுடன் சிறு நூலகங்களை அமைப்பதற்கும் கிளை நூலக சிறுவர் பிரிவில் விளையாட்டு உபகரணங்களுடன் இயங்கவும் கலை பண்பாட்டுத் துறைக்கு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுறுத்தியிருந்தார். இந்நிலையில் புதுச்சேரி வெங்கட நகர் சிறுவர் பூங்கா, லாஸ்பேட்டை அசோக் நகர் பூங்கா, ஏர்போர்ட் சாலை பொன்னியம்மன் கோவில் பூங்கா ஆகிய 3 இடங்களில் முதற்கட்டமாக விளையாட்டு உபகரணங்களுடன் சிறுவர் மகிழ்ச்சி நூலகம் அமைக்கப்பட்டு விரைவில் திறக்கப்பட உள்ளது. இது தவிர கிளை நூலகத்தில் உள்ள சிறுவர் பிரிவிலேயே விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்துவதற்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இதையொட்டி கிளை நூலகங்களுக்கு வாங்கப்பட்ட புத்தகங்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை அனுப்பும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. கோடை காலத்தை முன்னிட்டு முத்தியால்பேட்டை திமுக சார்பில் மணிகுண்டு அருகே அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். புதுச்சேரியில் கத்திரி வெயில் தொடங்கியுள்ள நிலையில் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் மணிக்குண்டு அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதன் துவக்க விழா நடைபெற்றது. திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியருக்கு புதுச்சேரி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 10, 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறும் மாணவர்கள் மேற்படிப்பிற்காக குடியிருப்பு மற்றும் சாதி சான்றிதழ் வழங்குவதற்காக சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என்ற மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பு மிகுந்த வரவேற்புக்குரியது. இந்த சான்றிதழ்களை பெறுவதற்கு மாணவர்களும் பெற்றோர்களும் தாலுகா அலுவலகங்களுக்கு நடையாய் நடந்து அலையாய் அலைந்து லஞ்சம் கொடுத்த பின்புதான் அச்சான்றிதழ்களை பெற முடியும் என்ற ஒரு அவல நிலைக்கு இன்று ஒரு தீர்வு காணப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக கல்வியாண்டின் தொடக்கத்தில் நிகழும் இந்த சிரமத்தை இதுவரை யாரும் கண்டு கொள்ளாத நிலையில் மாவட்ட ஆட்சியர் அரசு துறை மக்களுக்கு அருகாமையில் கொண்டு செல்லும் இந்த முயற்சி ஒரு நல்ல அரசாங்கத்தின் அறிகுறியாக தோன்றுகிறது. இந்த சான்றிதழை கிராம அலுவலரே அளிக்கலாம். இவ்வாறாக இந்த அதிகாரத்தை பரவலாக்கினார் இன்னும் இது சிறப்பாக இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்காலை அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம். ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டு வீற்றிருக்கும் சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக இத்தலத்தில் திகழ்வதால் இவ்வாலயத்திற்கு திரளான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்வது வழக்கம். மேலும் இந்த ஆண்டு வைகாசி பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் விமர்சையாக துவங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு ரிஷிவ கொடியை வீதி உலாவாக எடுத்து சென்று மீண்டும் ஆலயத்திற்கு வந்தடைந்த பின்னர் கொடி மரத்து கணபதிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. கொடியேற்றத்தை தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசுவாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு காலையில் சிறப்பு அபிஷேக ஆராதனை, சந்தன காப்பு அலங்காரம் செய்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய பூசாரி எல்லப்பன், ஆலய அறங்காவலர் குழுவினர், உபயதாரர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட மடுகரை இந்திரா நகர் மற்றும் திருமலையா நகர் ஆகிய பகுதியில் புதியதாக புத்துமாரியம்மன், நாகத்தம்மன் ஆலயங்கள் கட்டுவதற்கான பாலஸ்தாபனம் நடைபெற்றது. மடுகரை கிராமம் திருமலையா நகரில் அமைந்துள்ள புத்துமாரியம்மன் ஆலயத்திற்கும் இந்திரா நகரில் அமைந்துள்ள நாகாத்தம்மன் ஆலயத்திற்கும் புதிதாக கோவில் கட்டுவதற்கான பாலஸ்தாபனம் செய்யப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ பால விநாயகர், பாலமுருகன், புத்துமாரியம்மன், நாகத்தம்மன் மற்றும் பரிகார மூர்த்திகளை முன்வைத்து கணபதி ஹோமம் செய்யப்பட்டது. விழாவில் ஆலய திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி மற்றும் கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.